எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொன்னோன்னே நம்ம எல்லாருக்குமே தோன்றது என்னென்னா, அவர் வந்து ஒரு புகழானவர், அவருக்கு வந்து கஷ்டங்கிறதே அவர் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்க மாட்டாருன்ட்டு. ஆனால் எம்ஜிஆரோட வாழ்க்கையில் இவ்வளோ துன்பங்கள் இருக்கா அப்படிங்கிறத சிவகுமார் சொல்லியிருக்காரு. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். எம்ஜிஆரோட வாழ்க்கையில் இவ்வளோ துன்பங்களா, அடப்பாவமே, சிவகுமார் புட்டு புட்டு வச்சுட்டாரே. எம்ஜிஆர் தனது ஆரம்ப காலகட்டத்தில் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. அது குறித்து பிரபல நடிகர் சிவகுமார் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. எம்ஜிஆர், நீங்கள் நினைக்கிற மாதிரி சின்ன வயசில் சந்தோஷமாக எல்லாம் இல்லை, அளவு கடந்த சோகம். காலையில் ஏழு மணிக்கு மேக்கப் போட்டுட்டு இருப்பார். சாயங்காலம் ஐந்து மணி வரைக்கும் கூப்பிடவே மாட்டாங்க. போயிட்டு நாளைக்கு வாப்பான்னு சொல்லிடுவாங்க. அப்படியே பதினேழு நாள் திரும்பியிருக்காரு. அப்படி வந்துக்கிட்டு இருந்தவர்கிட்ட ஒரு நாள் இயக்குனர் எல்லிஸ் ஆர் டங்கன், நீ போலீஸ் வேடம் தானே போட போகிற, உன்கிட்ட சைக்கிள் இருக்கான்னு கேட்டிருக்காரு. உடனே ஓடி போய் பக்கத்தில் சைக்கிள் கடைக்கிட்ட நிறுத்தியிருந்த சைக்கிளை எடுத்துக்கிட்டு வந்து நடிக்க வராரு. உடனே ஒருத்தர் திருடன் திருடன் என் சைக்கிளை திருடிட்டான்னு பின்னாடியே ஓடி வராரு. அப்புறம் எம்ஜிஆர் பதினேழு நாள் எனக்கு ஷார்ட் இல்லை, இப்போ தான் டேரக்டர் கூப்பிட்ருக்காரு, இந்த ஒரு ஷாட் மட்டும் நடிச்சுக்கிறேன், அப்புறம் உங்கள் சைக்கிளை தந்துடுறேன்னு சொன்னாராம். அந்த சைக்கிள் சொந்தக்காரன் தான் டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சு. பின்னாளில் அவர் இயக்கத்தில் எம்ஜிஆர் நடித்த படம் பெற்றால் தான் பிள்ளையா. எம்ஜிஆர் வாய்ப்பு தேடி வந்தபோது அவருக்கு இரண்டு வேட்டி இரண்டு சட்டை ஒரு பட்டாப்பட்டி தான். அவருக்கு ட்ரெஸ்ஸை துவைச்சு போ காய போடுவார். அந்த காலத்தில் இஸ்திரி பெட்டி எல்லாம் அவர்கிட்ட இல்லை. அதனால் சொம்பில் சுடுதண்ணீர் வச்சு அதை அதை கொண்டு ட்ரெஸ்ஸை தேய்ச்சி போட்டுக்கிட்டு வாய்ப்பு தேடி வருவார். அப்போது ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஐயா பசி வயிற்றை கிள்ளுது, மூன்று நாளாச்சு ஒரு குடும்பம் கேட்கும்போது தன்னிடம் பஸ்ஸுக்காக வச்சிருந்த ஏழு ரூபாயில் மூணு ரூபாய் அவங்களுக்கு கொடுத்துட்டு பசியாற்றினார். இருக்கும்போது கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லை, இல்லாத போது கொடுக்கறது தான் பெரிய விஷயம். அப்போவே எம்ஜிஆருக்குள்ளே அந்த கொடைவள்ளல் குணம் இருந்திருக்கு. எம்ஜிஆருக்கு இரண்டு சம்சாரம். முதல் சம்சாரம் ரெண்டு வருஷத்தில் செத்து போயிடுச்சு. பத்தொம்போது வயசில் கல்யாணம் பண்ணினார். இரண்டு வருஷ வருஷத்தில் பொண்டாட்டி செத்து போயிடுச்சு. சோறு போட முடியல, வசதி இல்லை. இன்னொரு இன்னொரு அம்மாவை கல்யாணம் பண்ணுறாங்க. பதினெட்டு வயசில் டிபி நோயாளி. பொண்டாட்டியை சைக்கிள் ரிக்ஷாவில் வச்சு உட்கா உட்கார வச்சு மயிலாப்பூர் ஆஸ்பத்திரி வரை ஐந்து கிலோமீட்டர் நடந்து போவார். அப்படியெல்லாம் போய் வைத்தியம் பார்த்தார். இப்படியெல்லாம் போராடி தான் முதன் முதலாக ஐம்பத்தி நாலுல மலைக்கள்ளன் ஹிட்டாச்சு. அலிபாபா, மதுரை வீரன், எங்கள் வீட்டு பிள்ளை ஹிட்டாச்சு. நாடோடி மன்னன் சொந்தமாக எடுத்து ஹிட்டாச்சு. அப்புறம் நாட்டை பிடிச்சிட்டாரு. அதாவது வள்ளுவர் சொல்லுவார், அளவு கடந்த துன்பத்தை தாங்கிறவன் ஒரு நாள் உச்சம் தடுவான். ஏண்டா கஷ்டம் வருதுன்னு நினைக்காதீங்க, கடவுள் ஒன்று நேசிக்கிறாரு, ஒரு நாள் பெரிய ஆளாக ஆளாக்குவாருன்னு அர்த்தம். எப்போவுமே தாமரைப்பூ மாதிரி வாழ முடியாது. துன்பம் ஜாஸ்தி வந்தால் சோதனை நம்ம பெரிய ஆளாக வருவோம். அப்படி தொடர்ந்து துன்பத்தை ச சந்தித்து வந்த எம்ஜிஆர் நாட்டின் முதல் அமைச்சராகிறார். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். ஒரு சூப்பரான ஒரு மோட்டிவேஷனான ஒரு விஷயம் தான் எம்ஜிஆர் கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம். இதை வந்து ஃபாலோ பண்ணோம்னா நம்ம எல்லாருமே லைஃப்பில் வந்து முன்னேறிடுவோம் அப்படிங்கிறது எனக்கு என்னமோ தோணுது. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னா அதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் தான் வந்து என்ன வந்து டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேட் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட்டும் பண்ணிடுங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேரும் பண்ணிடுங்க. Thank you.